வணக்கம், நான் Sudharsan Mahesh. Jawaharlal Nehru university JNU மாணவர் சங்க தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க JNU results எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு பெரிய அளவில் எல்லார் மத்தியிலையும் JNU அப்படின்றது ஒரு பெரிய ஒரு யூனிவர்சிட்டியாக வந்துட்டு பெயர் பெற்ற யூனிவர்சிட்டியாக இருக்குது. காரணம் ஜவஹர்லால் நேருவினுடைய பெயர் வைத்தது. ஸோ அந்த யூனிவர்சிட்டியை விட பழமையான யூனிவர்சிட்டிஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ இந்த யூனிவர்சிட்டி 1969 தான் வந்துட்டு ஆரம்பித்த யூனிவர்சிட்டி. மற்ற யூனிவர்சிட்டிஸோட கம்பேர் பண்ணும் பொழுது மாணவர்கள் கூட கம்மியாக தான் படிக்கிறாங்க. தில்லி யூனிவர்சிட்டியில் 1.25 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த யூனிவர்சிட்டி எலெக்ஷன்ல வெறும் 9,000 பேர் தான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஆனாலுமே பெரிய அளவில் பார்க்கப்பட்ட நேத்திகள் நேஷனல் நியூஸ் சேனல்ல இருந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் வரைக்கும் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்மளும் ஷேர் பண்ணிடலாம். முக்கியமான 4 இடங்களுக்கான தேர்தலில் 4 இடங்கள்லையுமே இடதுசாரிகள் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. யார் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றதையும் விரிவா பேசலாம். பிரசிடென்ட்டுக்கான தேர்தலில் இடதுசாரியை சேர்ந்த அதிதி மிஸ்ரா 1861 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. 400 சம்திங் வாக்குகள் வித்தியாசத்துல தான் வந்து பிரசிடென்ட் கேண்டிடேட்ல அதிதி மிஸ்ரா வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. அண்ட் அடுத்தது வைஸ் பிரசிடென்ட்டை பொறுத்த மட்டும் இடதுசாரி வேட்பாளர் கோபிகா பாபு 2966 வாக்குகளையும், ABVPயினுடைய தன்யாகுமாரி 1730 வாக்குகளையும் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தது ஜெனரல் செக்ரட்டரியை பொறுத்த மட்டும் இடதுசாரி சுனில் யாதவ் 2005 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. அதே நேரத்தில் ABVP 1901 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. ராஜேஸ்வர் KD அப்படின்றவர். ஸோ வாக்கு வித்தியாசம் அப்படின்றது ஒரு 100 வாக்குகள் கிட்ட தான் வந்து வித்தியாசம் இருக்குது. அண்ட் அடுத்தது ஜாயிண்ட் செக்ரட்டரியை பொறுத்த மட்டும் இடதுசாரியினுடைய வேட்பாளர் தானிஷ் அலி 1991 வாக்குகளையும், ABVPயினுடைய அனுஜ் 1762 வாக்குகளையும் வாங்கியிருக்கிறாரு. ஸோ ரொம்ப க்ளோஸாக வந்திருக்கிறாங்க அப்படின்றதான் பார்க்க முடிகிறது. சில நூறு வாக்குகள் வித்தியாசத்துல தான் ABVP தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. இடதுசாரிகள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ தேர்தலை பொறுத்த மட்டும் ஒரு வாக்குல ஜெயிச்சாலும் வெற்றி வெற்றி தான். ஸோ அந்த வகையில பார்க்கும் பொழுது JNU யூனிவர்சிட்டியினுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எலெக்ஷன்ல 4 முக்கியமான இடங்களையும் இடதுசாரி வேட்பாளர்கள் அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க, வெற்றியை வந்து குவித்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. இந்த முறையும் இந்த தேர்தலில் ABVP 4 முக்கியமான இடங்களையும் இழந்திருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. இந்த செய்தி எல்லா ஆங்கில ஊடகங்கள்லையும் ஒரு சில தமிழ் ஊடகங்கள்லையும் வந்திருக்குது. ஸோ சந்தேகம் இருக்கிறவங்க அதில் போய் பார்த்துக்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.